ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my YouTube channel. நம்ம ஒன் கேஜிக்கான பாஸ்மதி ரைஸ் தம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு first one K G basmati rice, நாலு தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ், கரம் மசாலா, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன் கேஜி சிக்கன், வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சு அது தாராளமாக எண்ணெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுட்டே நல்லா கைவிடாமல் வதக்கணும். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். ஏன்னா பிரியாணிக்கான டேஸ்ட் வந்து வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது.
A few moments later.
வதக்கி முடிச்சு இந்த இந்த ஸ்டேஜில் தான் ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே கேஸ் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போ போனதுக்கு அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, கீறி வச்ச பச்சை மிளகாவையும் போட்டதுக்கு அப்புறம் தக்காளி அதை கூட போட்டுட்டு நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். அப்போதான் வந்து ரைஸோட ஒட்டும் போது நம்ம பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் வரும். அதாவது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தயிர் சும்மா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிரை ஊற்றிட்டு அதையும் ஒரு லைட்டாக லைட்டாக வதக்கி அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு நமக்கு வரும். இந்த இந்த கண் இந்த மாதிரி வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள் ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. நம்ம வந்து கலர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. ஏன்னா கலர் பவுடர் வந்து ஆட் பண்ணுறது ரொம்ப கெமிக்கல்ன்றதுனால நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு நல்லா கலர். ஸோ எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டு கிண்டிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க, அந்த ஸ்டேஜில் உப்பு, கல் உப்பு உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுட்டு அதையும் ஒரு மிக்ஸ் நல்லா மிக்ஸ் கொடுத்து வச்சிருங்க. இதில் ஏன் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுறோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா ஒரே ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடுங்க. மொத்தமாக கொட்டிடாதீங்க. ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுட்டு நல்லா இப்போ வந்து ஒரு அந்த சிக்கனில் படுற மாதிரி அந்த மசாலாவை பரட்டி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். அப்போ தான் நமக்கு அந்த பிரியாணியில் வந்து சிக்கன் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்துருக்குன்னு.
ஒன் கேஜி பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி. எங்களுக்கு பாட்டிலில் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குன்றதுனால நாங்கள் பாட்டிலில் மெஷர்மெண்ட் பண்ணோம். உங்களுக்கு எதில் மெஷர்மெண்ட் கரெக்டாக தெரியுமோ அதில் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க.
அது கூடயே எலுமிச்சை பழ சாறை கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுட்டு ஒரு மிக்ஸ் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க. அட் சேம் டைம் பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம ரைஸை வேக வைக்கும். செவன்ட்டி பர்சன்டேஜ் ரைஸ் ரைஸ் வேக வச்சுட்டு ரைஸ் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் வெந்திருக்கும். ஸோ நம்ம இதில் நம்ம போட்ட மசாலாலாம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை டேஸ்ட் டேஸ்ட் பண்ணிவிட்டு கொதிக்கிற கொதிச்சுட்டு இருக்குது பிரியாணி. இதில் வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள் ரைஸை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸை போயிடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருக்கிற டைமில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போன குட்டி சயன் குட்டி வந்துருச்சு. வந்து ஒரு லூட்டி பண்ணி எடுத்துருச்சு பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. ஸோ நீங்கள் இந்த அரிசியை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விடுங்க. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கோமா, ரொம்ப கிண்டுனா உடஞ்சிரும். ஸோ நமக்கு சாப்பிடும் போது அந்த பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. ஸோ நம்ம நல்லா லைட்டாக கிண்டி விட்டு தண்ணியும் சாப் அரிசியும் ஒரே மாதிரி வரும். ஒன்றா வரும்போது தம் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஸோ கிண்டும் போது லைட்டாக கிண்டுங்க. இந்த அரிசியும் தண்ணியும் ஒரே மாதிரி ஆயிடுச்சா, நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு தம்மு போட ரெடி ஆகி ரெடி ஆ ரெடி ஆகிடும். தம் போட ரெடி ஆகிற டைமில் கொஞ்சோண்டு நெய், லாஸ்ட்டில் நெய் விட்டோன்னா சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நெய் விட்டோன்னா.
அரிசியை சமப்படுத்தி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு வெயிட்டான பாத்திரத்தை அது மேலே வச்சுருங்க தம்மு போடுறதுக்காக.
A few moments later.
தம் உடைக்க ரெடி ஆயாச்சு. திறந்து பார்த்து வாவ், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். அவங்க அந்த சோறு ஒரு ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டாமல் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. இப்படி உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னா நம்ம தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சாதான் ஒன்று. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ கலரும் சூப்பராக வந்திருக்கா. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.